ஏய், நம்ம சமையல் செஞ்சு விளையாடலாமா?
ஓகே.
ரொம்ப நேரம் தூங்கிட்டோம் போல இருக்கு. இன்னைக்கு டிஸ்சார்ஜ் வேற பண்ணி கூட்டிகிட்டு வரணும். குளிச்சுட்டு கிளம்பிடலாம். ஐயையோ, இந்த வாளுங்க இங்கே தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்களா? அவங்களுக்கு தெரியாமல் கிளம்பி போயிடணும்.
அந்த பெரிய பொம்மையே வாங்கிக்கலாம். பெரியப்பா வெளியே போவார்னா அப்பா வாங்கிக்கலாம்.
இப்போ தான் என் பர்ஸையே காலி பண்ணாங்க, அதுக்குள்ளே டாய்ஸ் வேணுமா டாய்ஸ். இவங்க ரெண்டு பேரையுமே சமாளிக்க முடியலையே, இன்னும் ரெண்டு குட்டீஸ் வராங்க, அவங்கள எப்படி சமாளிக்க போகிறோம்?
அச்சச்சோ, கற்பாம்பூச்சி கற்பாம்பூச்சி. ரீனா அப்படியே இரு.
என்ன சொல்ற என்ன சொல்ற? எங்க இருக்கு எங்க இருக்கு?
அப்படியே ஆடாம இரு, நான் குச்சி எடுத்துட்டு வரேன். எங்க இருக்கு குச்சி? அங்க இருக்கு. ரீனா மேலேயே உட்காந்துக்கிற. போ. ஏ லியா, வலிக்குது, என்ன விடு விடு. போயிருச்சா? பெரியப்பா.
என்னாச்சு ரீனா, என்னாச்சு உனக்கு? என்ன கீழே விழுந்திருக்க? கரப்பாம்பூச்சி. ஓ எந்திரி எந்திரி, என்னடா ஆச்சு? கொஞ்ச நேரம் அவங்கள விட்டுட்டு குளிக்க போனேன்.
டாடி பாரு அப்படியே வந்துட்டாரு.
கரப்பாம்பூச்சி அடிக்கிறான்னு என் மண்டையே உடைச்சிட்டா. வலிக்குது.
இவங்களை வச்சுட்டு எப்படி சமாளிக்க போறேன்னு தெரிலையே. இரு இரு, குளிச்சுட்டு வந்து கவனிச்சுக்கிறேன். எப்படி தான் உங்கள் அம்மா அவங்கள சமாளிக்கிறாங்களோ. ஏய், குளிக்க கூட விட மாட்டீங்களா? எங்கே போனாங்க உங்க பாட்டியும் அத்தையும்? அம்மா, கயல், எங்கே இருக்கீங்க?
மாமா மாமா என்னாச்சு? என்ன எல்லாரும் இப்படி உட்காந்துருக்காங்க? என்னாச்சு என்னாச்சு இப்படி சத்தம் போட்டுட்ருக்கான்? இதோ வந்துட்டேன்ப்பா. என்னாச்சுப்பா இப்படி சத்தம் போட்டுட்ருக்க?
இவங்களை பார்க்குறத விட்டுட்டு எங்கே போனீங்க ரெண்டு பேரும்?
மாட்டுக்கு தண்ணி காமிச்சிட்டு இருந்தப்பா. மாமா இப்போதான் இன்ஸ்டாகிராமே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே கூப்பிட்டீங்க.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல இந்த வாளுங்களை பாருங்க.
நாங்கள் இங்கே தானேப்பா இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம். ஆமாம், இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணணுமே.
நீங்கள் யாரும் வர வேண்டாம், நானே போய் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறேன்.